Arasiyal today.
போய் அறிவாலயத்தில் கோபாலபுரத்தில் காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியாக இருந்த நேரத்தில், மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த நேரத்தில், அவர்கள் ரைடு செய்த நேரத்தில் கீழே கலைஞரோடு கூட்டணி பேசிய கட்சி திமுக. ஆகவே ரைடுக்கு பயந்தவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள்தான் பயந்து போய் கூட்டணியை அன்னைக்கு முடித்தார்கள். ராஜீவ்காந்தி கொலையிலே சந்தேகம் இருக்கிறது என்று சொல்லி விசாரணை கமிஷனால் தெரிவிக்கப்பட்ட திமுகவோடு இன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணி வைத்திருக்கிறது. ஈழத்தமிழருடைய படுகொலைக்கு காரணமான காங்கிரஸோடு இன்னைக்கு திமுக கூட்டணி வைத்திருக்கிறது. இதுதான் ஒவ்வாத கூட்டணி, ஒப்பாத கூட்டணி, மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி. அண்ணா திமுகவும் பிஜேபியும் புரட்சித் தலைவி அம்மாவால் அமைக்கப்பட்ட ஒரு வெற்றி கூட்டணி தான். ஆகவே இந்த கூட்டணியை பொறுத்த மட்டில் கட்சி இயக்கம் நடத்தவர்கள் அத்தனை பேரும் வெற்றியினுடைய இலக்கை நோக்கித்தான் செல்வார்கள். அந்த அடிப்படையில் தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட அற்புதமான கூட்டணி என்றுதான் சட்ட வல்லுநர்களும் சமூக ஆர்வலர்களும் கூறுகிறார்கள். ஆகவே இந்த கூட்டணி அற்புதமான கூட்டணி, வரவேற்கத்தக்க கூட்டணி என்று மக்கள் பேசுகிறார்கள்.
தொடர்ந்து டிடிவி தினகரன் வந்து இந்த கூட்டணியில் தொடர்றதா சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கு எதுவும் ஆட்சேபணம் இருக்கா? அதை பற்றி என்ன?
எங்களுடைய பொதுச் செயலாளர் ஏற்கனவே சொல்லிட்டார். எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிஞர் எடப்பாடியார் சொல்லிட்டார், திமுகவை தோற்கடிக்க எண்ணுகின்ற யாருடனும் நாங்கள் கூட்டு சேருவோம். நாட்டு மக்களுக்காக நல்ல எண்ணத்தோடு சுபிட்சமாக தமிழ்நாட்டு மக்கள் வாழ வேண்டும், எல்லா வளமும் பெற வேண்டும் என்று எண்ணுகின்ற தமிழகத்திற்காக உழைக்கின்ற கட்சிகளோடு, திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகளோடு கூட்டணி அமைப்போம் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொல்லியிருக்கின்றார். அவர்தான் இந்த கூட்டணிக்கு தலைமை, எடப்பாடியார் தான். இதை மத்திய உள்துறை அமை அமைச்சர் அமித்ஷா அவர்களே கூறிவிட்டார். ஆகவே எடப்பாடியார் இது சம்பந்தமான முடிவுகளை அவர்தான் எடுப்பார், அவர்தான் அறிவிப்பார்.
சார், வைகோ வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு, இனிமேல் எப்பொழுதும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி பொதுச் செயலாளர் அறிவிச்சிருக்காரு. இப்போதைக்கு வந்து சம்பந்த சம்ப சம்பர் சந்தர்ப்பவாத கூட்டணி அமைச்சிருக்காங்களா அப்படின்னு வைகோ ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அண்ணன் வைகோ அவர்கள் ஒரு ஈழ போராளி, தமிழ் இனத்தின் மீது பற்று கொண்டவர். அவர் எந்த காலத்திலும் நான் திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொன்னவர். ஈழத்திலே மூணு லட்சம் ஈழத் தமிழருடைய படுகொலைக்கு காரணமான காங்கிரசோடும் திமுகவோடும் ஒரு காலம் நான் கூட்டணி வைக்க மாட்டேன், அதை என் சவம் கூட ஏற்றுக்கொள்ளாது என்று சொன்னார் அண்ணன் வைகோ. இன்றைக்கு அவர் அங்கே வைத்திருப்பதுதான் சந்தர்ப்பவாத கூட்டணி. அண்ணா திமுக எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் வந்து இது போன்ற கடுமையான வார்த்தைகளை எந்த அரசியல் கட்சிகள் மீதும் சுமத்தவில்லை. யார் மீது கூட்டணி சம்பந்தமாக இப்படி ஒரு அழுத்தமான விஷயங்களை சொன்னதும் கிடையாது. எங்களுடைய பொதுச்செயலாளர் அமைத்திருக்கின்ற கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி. இந்தியாவுடைய வலுவான அரசு இருக்க வேண்டும், பிரச்சனைகளான அரசு இருக்க வேண்டும், அதே தமிழகத்துடைய உரிமைகள் மீட்கப்பட வேண்டும், அதற்கு கடமை உணர்வோடு செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் எல்லோரிடத்திலும் கலந்து பேசி மக்களுடைய எண்ணங்களை அறிந்து, சமூக ஆர்வலர்களுடைய எண்ணங்களை அறிந்து அற்புதமான கூட்டணி அமைத்திருக்கின்றார். ஆகவே மாற்று முகாமில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி தலைவர்கள் சொல்லுகின்ற கருத்தெல்லாம் அவர்கள் அவர்களுக்குள் ஒரு பயம் வந்து விட்டது. திமுக கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்கள் அத்தனை பேரும் நேற்றிலிருந்து இன்று வரை செல்வ பெருந்தகை உளறுகிறார். என்ன சொல்லுகிறார் செல்வ பெருந்தகை? அம்மாவுடைய ஆன்மா மன்னிக்காது என்று சொல்கிறார். எப்படி ஈழத்தினுடைய ஆன்மா உங்களை மன்னிக்குமா? திமுகவோடு கூட்டு வைத்திருக்கிறீர்கள். ராஜீவ்காந்தியுடைய ஆன்மா உங்களை மன்னிக்குமா? ராஜீவ்காந்தி படுகொலையில் சந்தேகப்பட்ட கட்சி திமுக. ஆகவே சந்தேகப்படக்கூடிய கட்சியாக திமுக கூட்டணி தான் இருக்கிற ஒழிய அண்ணா திமுக வெளிச்சத்தோடு இருக்கிறது, விஷயத்தோடு ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றார். எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டணி. ஆகவே இது ஒரு வெற்றி கூட்டணி.
பிரேமலதா விஜயகாந்த் நாடாளுமன்றத்தில் உங்களோட தான் கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, இனி நே- தேர்தல் நேரத்தில் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க எங்களுடைய சகோதரி தேமுதிகவுடைய பழியை பூரா எங்கள் பக்கம் தூக்கி போட்டுவிட்டு தாங்கள் மட்டும் பிஜேபியோடு ஒட்டும் இல்லாமல் உறவும் இல்லாமல் வாழ்ந்த புனிதர்கள் என்று பிஜே திமுக காட்ட நினைப்பது மிகப்பெரிய தவறு. நாட்டு மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். புரட்சித் தலைவர் அம்மாவின் மீதும் புரட்சித் தலைவர் மீதும் இன்றைக்கு பிஜேபியுடைய தலைவர்கள் கொடுக்கின்ற அறிக்கைகள், கொடுக்கின்ற பேட்டிகளை பாருங்கள். அவர்கள் மீது ஒரு மரியாதை வைத்திருக்கின்ற ஒரு தலைவர்களாகத்தான் இருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீதும் புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய கொள்கைகள் அடிப்படையில் தான் தமிழகத்துடைய ஆட்சி அமைப்போம், எடப்பாடியார் இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குவார் என்று பிஜேபி அறிவித்திருக்கின்றது. ஆகவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கூட்டணி தான். இதில் மாறுபட்ட கருத்து கிடையாது.
தலைமை இந்த கூட்டணிக்கு வந்து தலைமை அதிமுக தான் சொல்லிருக்கா எப்படி?
அதிமுக தான். அதுதான் அவர் அவர் பாரதிய ஜனதாவுடைய தலைவர்கள் ஒருவரான உள்துறை அமைச்சர் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாங்களே, அவர்களே சொல்லிட்டாங்க. சித்திரை ஹோட்டலில் வச்சு கூட்டணியை சொன்னாங்க. நேராக எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியுடைய வீட்டுக்கு நேராக போனாங்க. நீங்கள் எடப்பாடியார் வலுவாக இருக்கிறார், எடுத்த முடிவிலே திறமையாக இருக்கிறார், சொன்ன வார்த்தையில் உறுதியாக இருக்கிறார் என்று தெரிந்ததினால்தான் பிஜேபி அரசாங்கம் இவரை நம்பலாம், இவரை நம்பி களத்தில் நிற்கலாம் என்ற ஒரு முடிவோடு தான் இன்றைக்கு எங்களோடு பேசி ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து இணக்கமான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு தேர்தல் கூட்டணியை நேற்று அறிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஒரு அற்புதமான நாள், பங்குனி உத்திரம், மகாலட்சுமி மகாலட்சுமி திருமண நாள். இன்றைக்கு பௌர்ணமி. இன்றைக்கு இன்றைக்கு தான் அவருடைய ஆதரவு நிறைய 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 வருகிறது இந்த கூட்டணிக்கு. எதிர்ப்பு என்பது இருக்கத்தான் செய்யும். எதிர்ப்பு என்பது எந்த இயக்கத்துக்கு இருக்கத்தான் செய்யும். இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற கட்சிகளுடைய நிலைமைகளை பார்க்க வேண்டும். எதிர்ப்பு தெரிவிக்கின்ற கட்சிகள் திமுக கூட்டணியில் அங்கு வைக்கின்ற கட்சிகள். அவர்கள் இந்த கூட்டணியே வராமல் அவர்கள் தனியா இவர்கள் தனியா பிரிந்து நின்றால் நமக்கு ஈஸி என்று நினைத்தார்கள். நாங்கள் அதற்கு தயார், எங்களுடைய பொதுச் செயலாளரும் அதற்கு தயார்.
நாங்கள் யாரோடு கூட்டு சேராமல் நிற்பதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருந்தோம். ஆனால் அதே போல் திமுக நிற்க வேண்டுமே. அண்ணா திமுக தனிச்சு நின்னால் திமுக தனிச்சு நிற்கிறேன்னு சவால் விடட்டும். எடப்பாடியார் தனிச்சு நிற்பார், களத்தை சந்திப்பார், மக்களை சந்திப்பார், தேர்தலில் வெல்வார். அந்த திறமை, பக்குவம், வலிமை, வல்லமை அண்ணா திமுக இருக்கு, எடப்பாடியாருக்கு இருக்கு. திமுக இருக்கா? திமுக முதலமைச்சருக்கு இருக்கா? ஏன் பயப்படுறாங்க அவங்க? நாங்க சேர்ந்தா ஏன் நீங்க பதறீங்க? உங்க கட்சியிலே ஏகப்பட்ட பிரச்சனை. உங்க கட்சியினுடைய அமைச்சர்களே இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேவலமா பெண்களை சித்தரிக்கிறாங்க, பெண்களை பேசுறாங்க. சைவ மதத்தையும் வைணவ மதத்தையும் அமைச்சர் பொன்முடி அசிங்கமா பேசுறாரு. எல்லோருடைய மனங்களை புண்படக்கூடிய கருத்துக்களை சொல்லக்கூடிய அமைச்சர்களை வச்சுட்டு நீங்க நீங்க தான் உங்களை சரி பண்ணிக்கிறணும். அண்ணா திமுக யாரும் யாரையும் குறைச்சி பேச மாட்டோம். சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை மக்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் நல்லவராக வாழக்கூடியவர், வளரக்கூடியவர், ஆட்சி செய்யக்கூடியவர் எடப்பாடியார். இது சிறுபான்மை மக்கள், கிறிஸ்துவ மக்களுக்கும் தெரியும், இஸ்லாமிய மக்களுக்கும் தெரியும். யாரையும் எடப்பாடி இருக்கின்ற இடத்தில், அண்ணா திமுக இருக்கின்ற இடத்தில் எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு உறுதியாக கிடைக்கும்.
இப்ப நம்ம ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைச்சிருக்கோம். அதே நேரத்தில் இப்ப இன்னைக்கு விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, போட்டி வந்து திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
யாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அருமையான ஜோக்கே தான்.
அவர் என்ன பதில்?
அண்ணா திமுக திமுக தான் போட்டி. இவெல்லாம் நான் தான் நான் தான் நான் தான் சொல்லக்கூடாது. களத்திலே கிடையாது அவங்க, களத்திலையும் கிடையாது, இடத்துலையும் கிடையாது, எந்த இதுலையும் கிடையாது. களத்தில் நிற்கிறது அண்ணா திமுக கூட்டணியா திமுக கூட்டணியா? வெளில போகிறது யார்? அங்க நிற்கிறது மதம் கொண்ட யானை. அண்ணா திமுக எடப்பாடி பின்னாடி சினம் கொண்ட சிங்கமாக எடப்பாடி நிற்கிறார். சினம் கொண்ட சிங்கத்துடன் தோற்று ஓடும் மதம் கொண்ட யானை. இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு படைக்கும். அண்ணா திமுக வெல்லும், ஆட்சி அமைக்கும், எடப்பாடி முதலமைச்சர் ஆவார். சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கோட்டை கொத்தளத்தில் எங்கள் அண்ணன் எடப்பாடி குடியேற்றுவார். அந்த காட்சியை டிவி சேனல்களும் தமிழ்நாட்டு மக்களும் உலக மக்களும் பார்க்க போகின்ற நிலவு, பார்க்க போகிற சூழ்நிலை வரும்.
இந்த கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுதுன்றீங்களா? நம்ம கூட்டணி.
பயம் இருக்க போய் தானே பதறாங்க. அவங்களுக்கு பயம் இருக்க போய் தானே பதறாங்க. கூட்டணி அண்ணா திமுக தலைமையில், எடப்பாடி தலைமையில் கூட்டணி கூட்டணி நீ பார்க்கணும். தலைமை யாரு? எடப்பாடியார். எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது என்ன செஞ்சார்? நாலு ஆண்டு காலத்தில் அவர் ஆட்சியில் சிறப்பு என்ன? அவர் என்னென்ன செஞ்சார்? ஏழை மக்களுக்கு என்ன செஞ்சார்? ராஜராஜ சோழர் காலத்தில் தான் கிராமங்கள் தூரம் எல்லா இடங்களிலும் குளங்கள் வெட்டினார்கள், ஏரிகளை தூர்வாரினார்கள், சப்பள சாலைகளை சரி செய்தார்கள். இன்றைக்கு அதே போல எடப்பாடி காலத்தில் எல்லா குளங்களும் தூர்வாரப்பட்டன, சப்பள சாலைகளும் சரி செய்யப்பட்டன, சற்றுகள் சரி செய்யப்பட்டன, டேம்புகள் கட்டப்பட்டன, பராமரிக்கப்பட்டன. அப்படி ராஜராஜ சோழனாக வாழ்ந்த எடப்பாடியார் வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு படித்த அரசு பள்ளியிலே படித்த மாணவ மாணவிகளுக்கு நீட் தேர்வில் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு மெடிக்கல் கல்லூரியிலே சீட்டு கொடுக்க சொல்லி உத்தரவு கொடுத்து அரசியலை வெளியிட்டு சுப்ரீம் கோர்ட்டு வரை சென்று போராடி வாதாடி வெற்றி பெற்றவர் எடப்பாடியார். இதை படிக்கின்ற மாணவர்கள் நினைக்கிறார்கள். இன்றைக்கு மெடிக்கல் கல்லூரியில் போய் பாருங்க, மருத்துவக் கல்லூரியில் எத்தனை பேர் இன்னைக்கு இந்த பள்ளவீட்டில் படிக்கிறவங்க, செவ்வாயத்தில் படிக்கிறவங்க, திருத்தங்கல்ல படிக்கிறவங்க, இங்க படிக்கிறவங்க எல்லாம் போய் நீட் தேர்வில் வெற்றி பெற்றால் நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து அரசாங்க செலவுலேயே
இப்போ வந்து பிஜேபி கூட சேர்ந்துட்டாங்க. இன்னும் சிறுபான்மை ஓட்டு வந்து நமக்கு தொடர்ந்து ஆதரவு வருமா?
எடப்பாடியார் எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி எடுத்திருக்கின்ற முடிவு எப்படிப்பட்ட முடிவு, அவர் எதற்காக எடுத்தார், இந்த சூழ்நிலை என்ன? அண்ணா திமுக திமுக வீழ்த்த வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் எடுத்திருக்கின்ற முடிவு சரியான முடிவு என்பது சிறுபான்மை மக்களுக்கும் தெரியும், இயக்கம் நடத்துகின்ற சிறுபான்மை தலைவர்களுக்கும் தெரியும். ஆகவே அவர்கள் சில கட்டுப்பாட்டுக்குள் வாழ்கின்ற காரணத்தினால் அவர்கள் சில அறிக்கையில் விடலாம். அதற்காக அந்த ஓட்டுகள் எல்லாம் எங்களை மீறி போய்விடும், எங்களுக்கு வராது என்று அர்த்தம் அல்ல. எங்களுக்கும் வரும், எங்களுக்கும் சிறுபான்மை ஓட்டுகள் உறுதியாக விழும், வரும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர்களை நம்பி நம்பி திமுகவை நம்பி நம்பி அவர்கள் கெட்டவர்கள். அதிமுகவை நம்பி சிறுபான்மை மக்கள் கெட்டதாக வரலாறே கிடையாது. எடப்பாடியாரை நம்புகிறார்கள், நிச்சயமாக அவர்களுக்கு துணையாக, பலமாக, பக்க துணையாக அவர் இருப்பார். ஆகவே எங்களுக்கு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகள் உறுதியாக விழும். நன்றி நன்றி.